Tryambakam IAS Academy, மாணவர்களின் நம்பிக்கை. NEET 2025 ஒரு வருட கால வகுப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. உங்கள் பிள்ளை நீட் கிராஷ் 2025 ஏற்கனவே பயிற்சி பெற்றிருந்தால், அந்த பயிற்சி கட்டணத்தை குறைத்து செலுத்தினால் போதுமானது. கூட்டமாக இல்லை, தனித்தனி மாணவராக அவர்களின் பலவீனங்களை சரி செய்து சிறந்த மாணவராக மாற்றுகிறோம். ஒரே ஒரு வருடம் நன்கு திட்டமிட்ட பயிற்சி. உங்கள் பிள்ளை மருத்துவராக நாங்கள் உறுதியளிக்கிறோம். நன்கு அனுபவம் வாய்ந்த படித்த திறன்மிக்க ஆசிரியர்கள். 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கான நீட் லாங் டேர்ம் பேட்ச் அட்மிஷனும் நடைபெறுகிறது. For more details, please call 9442007700. Our academy address, Tryambakam IAS Academy, second floor, Laser Building, Market Road, Marthandam.